எங்கு செல்கின்றீர்கள்? சூது விளையாட்டினை பாதியில் விட்டுச் சென்றால் அக்னி ஸ்நானம் செய்ய வேண்டுமே.
சூழ்ச்சிக்காரன், மாயம் புரிபவன், இப்போது உன்னால் நிகழ்த்தப்பட்ட மாயை என்னவென்று கூறு.
தம் அன்பு மருமகன் துரியனிடத்தில் நான் ஒன்றை மட்டுமே உரைத்தேன். ஈன்ற தாய்க்கெதிராக ஒருவன் பிறந்த மேனியாக காட்சி தருவது தவறு என்று அறிவுறுத்தினேன். அது உச்சிதமான காரியம் அல்லவே, பாவச் செயலன்றோ? சற்று நில்லுங்கள். ஒரு முறை கூட நான் பகடை உருட்டவில்லையே. தாம் தோல்வியை ஏற்றீர்களா?
சூழ்ச்சி புரிபவன். அன்பு மருமகனே!
மாதா.
மகனே, என் தவ வாழ்வு உன்னை ரட்சித்துக் காக்கும்.
என்னுடைய மருமகன் துரியோதனன் எங்கிருக்கிறான் அஸ்வத்தாமா?
அரசியின் கூடாரத்திற்கு சென்றான்.
தவறு நிகழ்ந்து விட்டது அஸ்வத்தாமா. நீ அவனோடு இருக்க வேண்டியது அவசியம் அல்லவா? அன்பு மருமகனே!
காந்தார அரசை துரியோதனன் மேற்கொண்ட முயற்சி என் மித்திரனை வதைத்து விட்டதா?
நிறுத்து! இந்த சங்கடத்தை தாங்கும் சக்தி நிச்சயம் அவனுக்குள் உண்டு. என்